எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. நாம் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களின் சிறந்த படங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு இந்த வீடியோ முழுவதும் பார்த்துட்டு கடைசியில் உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பதினேழாவது படம் தேவர் மகன். இதனுடைய கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே கலைஞானி கமல் அவர்களே எழுதியது. இந்த திரைக்கதையை ஏழே நாட்களில் எழுதியிருக்கிறார் கலைஞானி அவர்கள். இதனுடைய இசை இசைஞானி இளையராஜா. கமல் அவர்களுடன் இணைந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், கௌதமி, ரேவதி, நாசர், காக்கா ராதாகிருஷ்ணன், எஸ் என் லட்சுமி, வடிவேலு மற்றும் பலர் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். காக்கா ராதாகிருஷ்ணன் பற்றியும் இந்த கால பிள்ளைகளுக்கு தெரியுமான்னு தெரியல. அவரும் நம்ம சிவாஜி அவர்களும் சின்ன வயசுலேயே நாடகத்தில் நடித்தவர்கள், ஒன்றாக சினிமாவிற்கு வந்தவர்கள், நண்பர்கள். அதே போல் எஸ் என் லட்சுமி அவர்களை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் திறமையான நடிகை, யாருக்கும் சவால் விடக்கூடிய நடிப்பு எஸ் என் லட்சுமி அவர்களுடைய நடிப்பு. அவர்கள் காக்கா ராதாகிருஷ்ணனின் மனைவியாக இதில் நடித்திருப்பார். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நடிப்பெல்லாம் உங்களுக்கு புரியும். எவ்வளவு நல்ல நடிப்பு, திறமையான நடிப்பு, நடிகர்கள் என்பதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனந்த விகடனில் எந்த படத்துக்குமே தராத மதிப்பெண்ணை இந்த படம் பெற்றது. அறுபது மதிப்பெண்கள் பெற்றது இந்த படம். இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு இந்த படத்தை இந்தியில் ரீமேக் செய்தார்கள். அனில் கபூர் அதில் நடித்தார். இந்த படத்தின் பெயர் விராசத். இந்த படத்தினுடைய கதையை சுருக்கமாக பார்க்கலாம். அண்ணன் அவர்கள் சிவாஜி கணேசன், தம்பி காக்கா ராதாகிருஷ்ணன், ரெண்டு பேருக்கும் பகை. அந்த பகையால அவர்கள் இருவரையும் ஆதரிக்கும் மக்களுக்கும் அது ஒரு பிரிவை ஏற்படுத்துகிறது. இரண்டு பிரிவுகளாக மக்கள் பிரிகிறார்கள். அவங்க ரெண்டு பிரிவுகளுக்கும் அப்பப்போ சண்டை நடக்குது. இந்த சண்டைகள் அடுத்த ஜெனரேஷனுக்கும் தொடருது. அதுல சிவாஜியுடைய மகனா கமல் இருக்காரு. இந்த பக்கம் காக்கா ராதாகிருஷ்ணனுடைய மகன் நாசர். ஸோ நாசர் அப்பாவை விட இன்னும் மோசமானவர். அவர் நிறைய பிரச்சனையை கலப்புறாரு. இந்த குடும்பத்தை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல. அதனால அவருடைய பிரச்சனையெல்லாம் ஊர் பிரச்சனையாக மாத்துறாரு. ஊரை பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுறாரு, தொல்லை கொடுக்குறாரு ஊருக்கு. அதனால கமல் இதை ரெண்டு மூணு தடவை வார்ன் பண்ணுறாரு. ஆனால் இவர் பிரச்சனையை இன்னும் பெரிதாகி கொண்டே போறாரு.
முடிவில் கமல் வேறு வழியே இல்லாமல் ஒரு சண்டையில் இந்த மாயனை நாசரை கொன்னுடுறார். கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. அதோட அந்த ஊருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குது. இந்த கதையில கமல் கௌதமியை காதலிப்பாரு. ஆனா அந்த காதலை தன் ஊருக்காக தியாகம் செய்வார் கமல். பிறகு ரேவதியை கல்யாணம் செஞ்சுப்பாரு. அதன் பிறகு அந்த காதலை மறந்துட்டு இந்த மனைவியோட சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பார். இந்த பகுதியெல்லாம் மிகவும் அழகாக இருக்கும். கமலும் கௌதமியும் காதலிக்கும் அந்த காட்சிகள். அதன் பிறகு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கமல் ரேவதியை கல்யாணம் பண்ணிப்பாரு. அது தெரியாம அந்த ஊருக்கு வந்து அவர் வீட்டிலேயே தங்குற கௌதமி, அது தெரிஞ்ச பிறகு அவங்க படுற துயரம், அதை பார்த்து கமல் படுற கவலை, துயரம், இதெல்லாம் பார்க்குற ரேவதியுடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இதெல்லாம் ரொம்ப நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த படத்தினுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பு தாங்க. எல்லா நடிகர்களும் அருமையாக நடிச்சிருப்பாங்க. அதனால நடிகர்களின் தேர்வு இதில் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாரு கமல் அவர்கள். திரைக்கதை எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட போர் அடிக்காத ஒரு அருமையான திரைக்கதை. வசனங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். கடைசியில் கமல் நாசரை வெட்டிட்ட பிறகு எஸ் என் லட்சுமி அவர்கள் நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக போகுதே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வருவாங்க. இந்த மாதிரி நிறைய வசனங்கள் அங்கங்கே இருக்கும். இன்னொரு காட்சியில கமலுடைய அண்ணனை கூட்டிட்டு போய் அவருக்கு குடியை ஊற்றி அவருடைய சொத்தெல்லாம் எழுதி வாங்க பார்ப்பாங்க நாசரும் அவரை சார்ந்தவர்களும். அப்போ அந்த இடத்துக்கு கமல் போய், அது ஒரு க்ளோஸ்அப் ஷாட், கமல் முகமும் நாசர் முகமும் மட்டும்தான் தெரியும். அங்கே கமல் சொல்வார், உனக்குள்ள நடமாடிக்கிட்டு இருக்க சிங்கம் எனக்குள்ள தூங்கிட்டு இருக்கு, அதை எழுப்பிடாத, தாங்க மாட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய வசனங்கள் ரொம்ப புதுமையாகவும் அழுத்தமாகவும் இருந்தது இந்த படத்தில். மற்றொரு சிறப்பு இசைஞானி இளையராஜா அவர்களின் பின்னணி இசையும் பாடல்களும். எப்படி குணாவில் ரொம்ப வித்தியாசமான பாடல்கள்னு நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இந்த படத்துலையும் மிகவும் வித்தியாசமான பாடல்கள் இருக்கும். கமல் படத்தில் அதுதாங்க சிறப்பு. படங்களும் வித்தியாசமாக இருக்கும், அவர் படத்தில் வர பாடல்கள் கூட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது கமல் அந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பும் அவர் கேட்கறதுனாலையும் தான் அதை அதை அந்த மாதிரி வித்தியாசமாக இளையராஜாவும் அமைச்சு கொடுத்தாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இதில் வர அந்த சாந்து பொட்டு சந்தன பொட்டு என்ற பாடலில் நடு நடுவில் கமலுடைய ரேப் மாதிரி வசனங்கள் மாதிரி வரும். மிச்ச பாட்டை எஸ்பிபி பாடியிருப்பார். அந்த மாதிரி எல்லா பாட்டுமே இஞ்சி இடுப்பழகா என்ற பாடல், அந்த பாடலுக்காக எஸ் ஜானகி அவர்களுக்கு தேசிய விருதே கிடைச்சிது. அதில் ஸ்டார்டிங்கில் ஒரு சத்தம் வாயில கொடுப்பாங்க ஜானகி அவர்கள், அது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிறப்பான பாடல்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் இந்த படத்தில் அருமையாக இருக்கும். அடுத்து கமலுடைய நடனம். இந்த படத்தில் கமலுடைய நடனம் மிக அருமையாக இருக்கும். அடுத்து சண்டை காட்சிகள். சண்டை காட்சிகள்லாம் மிக இயல்பாக தத்ரூபமாக இருக்கும். அடுத்து கமலுடைய அந்த கெட்டப். ஸ்டார்டிங் அவர் ஃபாரின்லேருந்து வரும்போது பங்கு வச்சுட்டு ரொம்ப ஸ்டைலிஷாக இருப்பார். அதன் பிறகு செகண்ட் ஹாஃபில் அவங்க அப்பா இறந்த பிறகு முறுக்கு மீசையோட வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் அப்படியே முற்றிலும் ஒரு மாறுபட்ட ஒரு தோற்றத்தில் வருவார். இந்த படத்தில் சிறப்பான காட்சிகள் பல இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஃபாரின்லேருந்து வந்து இறங்குற கமல் ஆடுற நடனமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிளாக் அண்ட் பிளாக் ட்ரெஸ்ஸில் பங்க் வச்சுக்கிட்டு ஸ்டைலிஷாக வந்து இறங்குற கமல் ஆடுற அந்த நடனம், ஒரு ஃபோக் ஸ்டைலில் இருக்கிற அந்த நடனம், அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அந்த ஸ்டைலுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த காட்சி ஒரு சிறப்பான காட்சி. அதன் பிறகு சிவாஜி அவர்களும் கமல் அவர்களும் வரும் காட்சிகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக இயல்பாக நடிச்சிருப்பாங்க. இவர் தன் பிள்ளை மேலே அவ்வளோ பாசம் வச்சிருப்பாரு. பிள்ளை தான் இனி இந்த ஊரை அமைதியாக்கணும், நல்வழிப்படுத்தணும், அவன் இங்கேயே இருக்கணும்னு விரும்புவார். ஆனால் கமல் இந்த ஊரும் இவங்க அடிச்சுக்கிறதும் பிடிக்காம போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் சட்டையை பிடிச்சி உலுக்கி, நீ வளர உழைச்சி கொடுத்த இந்த மக்களுக்கு நீ எதாவது செய், அதுக்கப்புறம் போ அப்படின்ட்டு கோவமாக பேசிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அந்த சட்டையை சரி பண்ணிட்டு பாசமாக பேசுகிற காட்சிகள்லாம் அருமையிலும் அருமையாக இருக்கும். இன்னொரு காட்சியில் கமல் சார்ந்த இடங்களை அழிக்கணுன்றதுக்காக அந்த ஊர் கம்மாயை இவங்க பக்கத்து பக்கமாக இருக்கிற ஒரு கரையை உடைச்சிடுவாங்க நாசருடைய வேலையாட்கள். அப்போது இந்த பகுதியெல்லாம் முழுகிடும். அப்போது ஒரு குழந்தை முழுகி இறந்துருக்கும். அந்த இடத்துக்கு வந்து பார்வையிடுற கமல் அந்த குழந்தைய பார்த்துட்டு அழற அந்த காட்சி உடம்பெல்லாம் நடுங்கிற மாதிரி செய்து அவர் அழுவார். அந்த காட்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த படத்துக்கு ஐந்து தேசிய விருதுகள் கிடைத்தது. சிறந்த மாநில மொழி திரைப்படம், அதாவது பெஸ்ட் ரீஜனல் லாங்குவேஜ் ஃபிலிம் என்ற விருதும், சிறந்த துணை நடிகையாக ரேவதிக்கும், சிறந்த பின்னணி பாடகியாக ஜானகிக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. சிறந்த துணை நடிகராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிவிக்கப்பட்டார். ஆனால் அதை வாங்க வேண்டாம் என்று கமலே தடுத்து விட்டதாக அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் சிவாஜி நடிப்புக்கே பல்கலைக்கழகம், செவாலியே, அவருக்கே இந்த தேசிய விருது அதுவரை கொடுக்கப்பட்டதே இல்லை. இது அந்த தேசிய விருதுக்கே அவமானம் அல்லவா? இந்த படத்திற்கு துணை நடிகருக்கான விருது அவருக்கு வழங்கப்பட்ட போது, இது உங்கள் புகழுக்கு ஏற்ற விருது அல்ல, இதுநாள் வரை உங்களை கௌரவிக்காத இந்த அரசாங்கம் இப்பொழுது மட்டும் கொடுக்கும் இந்த விருதை நீங்கள் ஏற்காதீர்கள் என்று கமல் தடுத்து விட்டார். அதை அவரே ஒரு பேட்டியில் சொன்னார். அதனால் இந்த விருதை போய் சிவாஜி அவர்கள் வாங்கவில்லை.
அடுத்தது சிறந்த ஒலி அமைப்பிற்காக என் பாண்டுரங்கன், ஒலி மீன்ஸ் சவுண்ட் மிக்சிங், பாண்டுரங்கன் அவர்களுக்கு இந்த விருது கிடைத்தது. தமிழக அரசும் சிறந்த படமாக இதை தேர்வு செய்தது. சிறந்த நடிகருக்கான விருது கமல் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த நடன ஆசிரியராக ரகுராம் அவர்களுக்கு ஒரு விருது வழங்கப்பட்டது. ஃபிலிம்ஃபேர், சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகளும் கமலுக்கும் ரேவதிக்கும் கிடைத்தது. இவ்வளவு விருதுகளை வாங்கி குவித்த ஒரு சிறந்த படம் இந்த தேவர் மகன். அது மட்டுமல்லாமல் ஆஸ்கர் விருதிற்காக இந்தியாவிலிருந்து தேர்வாகி பெஸ்ட் ஃபாரின் லாங்குவேஜ் ஃபிலிம் என்ற கேட்டகரிக்காக அனுப்பப்பட்ட படம் தேவர் மகன். இவ்வளவு நல்ல படத்தை மிஸ் பண்ணாதீங்க, உடனடியாக பாருங்க.